தமிழர்கள் vs பீகார், இது சமீப நாட்களில் இந்திய அரசியலில் மிகப்பெரிய சர்ச்சையானது. பிரதமர் மோடி தமிழர்களை அவமதித்தார் என்ற குற்றச்சாட்டை முதல்வர் ஸ்டாலின் நேரடியாக முன்வைத்தார். ஆனா இன்று கோவையில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெடிக்கிறார். இது எல்லாம் பொய்யா பரப்பப்பட்ட கதைதான். அவருடைய குற்றச்சாட்டு கடுமையானது. திமுக அரசு தங்களின் ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து கவனம் திருப்ப இதை உருவாக்கியதாம். ஊழல் மறைக்கும் அரசியல் நாடகம். அண்ணாமலை கூறுகிறார், உள்ளாட்சித்துறை அமைச்சர் KN Nehru, உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி இவர்களை சுற்றி ஊழல் புகார்கள் மழை போல விழுது. இந்த ஊழல் விவகாரங்களை மக்கள் கேட்காமல் இருக்க திமுக அரசு பீகார் பிரச்சனை என்ற ஒரு புதிய அவதூறு நாடகம் நடத்துது என அவர் குற்றம் சாட்டுகிறார். அவருடைய வார்த்தைகள் நேரடி தாக்குதலாக இருந்தது. பிரதமர் தமிழர்களைப் பற்றி எதுவும் தவறா சொல்லல. அவர் சொன்னது கடந்த காலங்களில் திமுக தலைவர்கள் பீகார் மக்களை கொச்சைப்படுத்திய வீடியோக்கள் இருப்பதாக. ஆனா அதையே திமுக அரசு மாற்றி சொல்லி மோடி தமிழர்களை அவமதித்தார் என்று பொய்யா பரப்பியிருக்கின்கிறார் அண்ணாமலை. வாக்காளர் பட்டியல் விவகாரம் புதிய பிரச்சனை. அது மட்டுமில்ல, தேர்தல் ஆணையம் நடத்திய சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையை கூட திமுக எதிர்த்து வருதாம். அண்ணாமலை சொல்றார், இந்த நடவடிக்கை வழக்கமானது, சட்டப்படி நடக்குது. ஆனா திமுக ஏன் இதை எதிர்க்குது தெரியுமா? ஏன்னா வாக்காளர் பட்டியலில் தங்களால் செய்யப்பட்ட குளறுபடிகள் வெளிச்சம் பார்க்க போகுது. இது ஒரே மாதிரியான பேட்டர்னான அரசியல். ஊழல் வெளிச்சம் வந்தா தமிழர் மரியாதை, வட இந்தியா வர்சஸ் தென்னிந்தியா மாதிரி இமோஷனல் டிபேட்ஸ் உருவாக்குறது. அதுதான் அண்ணாமலை சொல்றார். அவங்க தமிழர் உணர்ச்சியை பயன்படுத்துறாங்க, ஆனா தமிழர்களுக்காக இல்ல. தமிழர்கள் யாருக்காக நிற்பாங்க? இங்கதான் முக்கியமான கேள்வி வருகிறது. தமிழர்கள் உண்மையில் யாருக்காக நிற்பாங்க? ஊழல் புகார்களை மறைக்க தமிழர் மரியாதை பேச்சு பேசுறவர்கள் நம்ம நண்பனா, அல்லது ஊழலை வெளிச்சம் போடுறவர்கள் தமிழர்களுக்கு எதிரியா? அண்ணாமலை இதே கேள்விதான் எழுப்புறார். அவருடைய உரையின் முடிவில் அவர் சொன்னார், யாருடைய வாக்குரிமையும் பறிக்கப்படவில்லை. இந்த நடவடிக்கைகள் எல்லாம் நியாயமான தேர்தலுக்காகத்தான். இது ஒரு பெரிய அரசியல் நாடகமா அல்லது திமுக அரசின் ஊழல் மூடிக்காட்டும் மாஸ்டர் பிளானா? அண்ணாமலை சொல்ற வார்த்தை ஒன்று தெளிவா இருக்குது. பீகார் சர்ச்சை உண்மையில்லை, பொய்யை உண்மையாக்கும் முயற்சி திமுக செய்யுது. இது தமிழர்கள் vs பீகார் இல்ல, இது உண்மை vs பொய். நீங்க யாரோட பக்கம் நிற்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு லைக் பண்ணுங்க.
Like and subscribe.